அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கைக்குத்தல் அரிசி. அதாவது அரிசியினுடைய வகைகள் நிறைய இருக்குது. அதில் இந்த கைக்குத்தல் அரிசியினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கைக்குத்தல் அரிசி வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதில் நம்ம என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மற்ற அரிசியை விட நீண்ட நேரம் வேகக்கூடிய இந்த கைக்குத்தல் அரிசியில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் vitamin B, phosphorus, selenium, manganese, potassium மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக உடல் எடையை குறைக்கும் நார்ச்சத்து மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் மிகுதியாக இருக்குது. ஸோ இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த கைக்குத்தல் அரிசியை நாம் உணவோடு சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கிற அரிசி, நம்ம அரிசி சாப்பாடு ரெகுலராக நம்ம சாப்பிட்றீங்க. முக்கியமாக இந்தியாவில் சவுத் இண்டியன்ஸ் சொல்லவே தேவையில்லை. இந்தியா ஃபுல்லாகவே மேக்ஸிமம் ரைஸ் எடுத்துக்கிறோம். பட் மோஸ்ட்லி எடுத்துக்கிறது இந்த சவுத் இண்டியன் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா நார்த் சைடு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம சவுத் இண்டியனில் எடுத்துக்கிற அரிசியிலேயே இதுவும் ஒரு சிறந்த அரிசின்னு நம்ம சொல்லலாம். பட் இதை நம்ம ரெகுலராக அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ரெகுலராக நார்மலாக அரிசி ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது, அறுபது இது போன்ற விலைகள் இருக்கும். பட் இந்த கைக்குத்தல் அரிசியை நம்ம உணவாக நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. சரி, அந்த என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி சாப்பிடுவதால் பெருங்குடல் புற்றுநோய் வருவதை தடுத்து பெருங்குடலை பாதுகாக்கிறது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி செலினியம் உள்ளதால் பெருங்குடலில் ஏற்படும் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே தடுக்க உதவுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த நம்ம அரிசி சாதம் அப்படிங்கும்போது நமக்கு சத்துக்கள் இருக்குங்கிறது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கிறோம் அப்படின்னா பெருங்குடலில் ஏற்படும் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே தடுக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அதாவது ஸ்டார்டிங்லேயே வந்து தடுப்பதற்கான சத்துக்கள் வந்து இந்த கைக்குத்தல் அரிசியில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த தாராளமாக இந்த கைக்குத்தல் அரிசியை நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கைக்குத்தல் அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கிறது சத்துக்கள் இருக்குங்கிறது நார்மலாக தெரியும். பட் நம்ம இது எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருக்குது. இது வேக வைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். பட் ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த கைக்குத்தல் அரிசியில் பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் மற்றும் இதய நோய் இரண்டையும் வராமல் காத்துக்கொள்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து மார்பக புற்றுநோய், அதாவது புற்றுநோய் வருவதை ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த கைக்குத்தல் அரிசியில் இருக்குது அப்படிங்கிறத போன பாயிண்டில் சொல்லியிருப்பேன். பட் இதுலேயே அதே தான், மார்பக புற்றுநோய் மற்றும் இதய நோய். இதய நோய் அப்படிங்கிறது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
சரிங்களா? அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ இதய நோய், இந்த இரண்டையும் காத்துக்கொள்வதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி மிகவும் பயன்படுகிறது. மறந்துடாதீங்க. இதய நோய் சம்பந்தப்பட்டவர்களும் இந்த அரிசியை எடுத்துக்கலாம். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால், அதாவது இந்த கைக்குத்தல் அரிசியில் பொதுவாகவே நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் மிக விரைவில் செரிமானம் அடைய உதவுகிறது. மிக விரைவில் செரிமானம் அடைய உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் பிரச்சனையும் குறைக்க உதவுகிறது. சரிங்களா? போன பாயிண்டில் இதய நோய் இரண்டையும், புற்றுநோய் இதய நோய் இரண்டையும் சொல்லியிருப்பேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மிக விரைவில் செரிமானம் அடைய வைக்கிறது. ஸோ மிக விரைவில் செரிமானம் அடைய வைக்கிறது இல்லாமல் இதய நோய் பிரச்சனைகளும் குறைப்பதற்கு வழிவகுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் எடுத்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மருந்து மாத்திரை ரெண்டுமே பாதி பாதி. சரிங்களா? இதில் நீங்கள் உணவு மருந்து, உணவை வந்து நீங்கள் உணவுகளை வந்து சரியான முறையில் சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக மருந்துகள் தேவைப்படாது. நாம் எதையுமே சரியான முறையில் ஃபாலோ பண்ணாதனால தான் நமக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் வருது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கைக்குத்தல் அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கலோரி அளவை கட்டுப்படுத்துகிறது. இதனால் உடல் எடையை குறைக்கிறது. நீங்கள் ஃபஸ்ட்லேயே பாருங்க, நான் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதிலே ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இந்த கைக்குத்தல் அரிசியை வந்து தொடர்ந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. இந்த கைக்குத்தல் அரிசி வந்து உடல் எடையை குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கைக்குத்தல் அரிசியை எடுத்துக்கலாம். இந்த உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க. இப்போ உதாரணத்துக்கு நாம் நாம் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே பக்கத்தில் ரிங் ரோடெலாம் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நிறையா வெஹிக்கிள்ஸ்லாம் வராது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா நிறையா பேர் வாக்கிங் போகிறாங்க உடம்பு குறைக்கணுங்கிறதுக்கு. ஸோ அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த கைக்குத்தல் அரிசி அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து இதில் உள்ள சத்துக்கள் வந்து இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இரண்டு வகை நீரிழிவு, அதாவது இதில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஃபோர் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அதில் இரண்டு வகை நீரிழிவு நோயை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதாவது பொதுவாகவே இந்த கைக்குத்தல் அரிசி வந்து இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? அதுலேயும் இரண்டு வகையான நீரிழிவு நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி பயன்படுகிறது. ஸோ சர்க்கரை நோயாளிகளும் வந்து இந்த கைக்குத்தல் அரிசியை எடுத்துக்கலாம், ஒன்றும் பாதிப்பில்லை. நெக்ஸ்ட்டு வந்து கைக்குத்தல் அரிசி தினமும் எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு பித்தக்கற்கள் உருவாவதை தடுக்க உதவுகிறது. உடனே ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஆண்களுக்கு அப்போ அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது.
பித்தக்கற்கள் அப்படிங்கிறது அதிகமாக பெண்களுக்கு உருவாகும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பெண்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பித்தக்கற்கள் உருவாவதை தடுப்பதற்கு உதவுகிறது. ஆண்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி வழிவகுக்கும். அதனால் வந்து நீங்கள் கைக்குத்தல் அரிசி அப்படிங்கிறது நீங்கள் வாரம் தொடர்ந்து தினமும் எடுக்கணும் அப்படிங்கிறத முடியாது. ஏன்னா விலை கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து அதாவது கம்மியான வாரம் இரு முறை இல்லைன்னா மூன்று முறை மட்டும் நீங்கள் அதை எடுத்துக்கிறது போதும், தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து கைக்குத்தல் அரிசியில் வந்து இருபத்தொரு பர்சன்டேஜ் மெக்னீசியம் இருக்கிறதா இருப்பதால் தினமும் நாம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நம் எலும்புகள் மிகவும் பலமாக இருப்பதற்கு வழிவகுக்கிறது. அதாவது நம்மளுடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வழிவகுக்கிறது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எலும்புகள் மிகவும் பலமாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் கைக்குத்தல் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து உங்களோட உங்களுக்கு நீங்கள் உணவில் சேர்க்கும்போது நம்மளோட உணவில் நம்மளோட உடலுக்கு இந்த சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஹெல்த்தி நர்வஸ் சிஸ்டம். இதில் உள்ள மேங்கனீசம் கொழுப்பு அமிலத்தை உருவாக்கி நம் நரம்பு மண்டலத்தில் பல வகையான நரம்புகளில் ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. சரிங்களா? அதாவது நரம்பு மண்டலத்தில் பல வகையான நரம்புகளில் ஹார்மோன்களை உற்பத்தி செய்வதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி பயன்படுகிறது. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கைக்குத்தல் அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசியில் செலினியம், மெக்னீசியம் போன்ற வேதிப்பொருட்கள் உள்ளது. வேதி வேதிப்பொருட்கள் உள்ளதால் இந்த அரிசியில் சமைத்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா நோயின் கடுமைத்தன்மை குறைவதாக மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகள் கூறுகின்றன. அதாவது ஆஸ்துமா இருப்பவர்களும் இந்த கைக்குத்தல் அரிசியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஸ்துமா பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. ஸோ ஆஸ்துமா இருக்கிறவங்க நீங்கள் இந்த அடிக்கடி இந்த கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஸ்துமா பிரச்சனை விரைவில் குணமாகும். குணமாகும் அப்படிங்கிறது குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நாம் எடுத்துக்கிற உணவு முறை பொறுத்து நம்ம உடலில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதனால் டாக்டர்ஸ் அதனால தான் நீங்கள் மெடிக்கல்ஸ் போனீங்க, ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னா சா நீங்கள் காலையில் வந்து முடிஞ்ச டிஃபன் இட்லி எடுத்துக்கங்க, முடிஞ்ச என்ன சொல்லுவாங்க இட்லி எடுத்துக்கங்க, இல்லைன்னா ப்ரெட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு இதுக்கு தான் சொல்கிறாங்க. நம்ம உணவு முறை சரியான முறையில் எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தினமும் கைக்குத்தல் அரிசியை கொண்டு சமைத்து சாப்பிட்டால் வயிறு அதாவது வயிறு குடல்களில் இருக்கும் புண்கள் ஆறுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கும். சரியா? மலச்சிக்கல் பிரச்சனை நீக்குவதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி மிகவும் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் குடல்களில் இருக்கும் புண்கள், சரிங்களா, நம் உடலில் இருக்கும் வயிறு குடல்களில் இருக்கும் புண்கள் ஆறுவதற்கு இந்த கைக்குத்தல் அரிசி பயன்படுகிறது. சரியா? உங்களுக்கு இந்த கைக்குத்தல் அரிசி சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உடனே நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, சர்ஜிக்கல் பண்ணியிருக்கிறோம், ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணியிருக்கிறோம், இல்லை நாங்கள் ட்ரீ மெடிக்கல்ஸ் இது டேப்லெட்ஸ்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.